மீன் குழம்புனாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுலயும் தேங்காய் வெங்காயத்தை அரைச்சு வைக்கிற meen kulambu வேற லெவல் டேஸ்ட். ஒரு முறை டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் வீட்ல எல்லாரும் இந்த meen kulambu தான் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. இதுக்கு முதல்ல ஒரு மிக்ஸி ஜார்ல அரை முறி தேங்காவை துருவியோ இல்லைன்னா பொடியா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட 15 சின்ன வெங்காயத்தை சேர்த்து மிக்சில நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளிய குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சிருக்கேன். அடுத்து நான் 1 கிலோ கட்லா மீனை எடுத்து கொஞ்சமா மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு நல்லா கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க எந்த மீன் வச்சுனாலும் இந்த meen kulambu செய்யலாம். இப்ப இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து மீன்ல விரவி ஊற வச்சிடலாம். இப்படி செய்யும் போது மீன்ல நல்லா உப்பு சேர்ந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்டா இருக்கும். அடுத்து meen kulambu செய்யறதுக்கு ஒரு மண் சட்டியை எடுத்திருக்கேன். இதுல நம்ம அரைச்சு வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இதுல சேர்த்துக்கலாம். இதோட 2 சின்ன தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 10 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கோபுர மாதிரி 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கூடவே குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து இதோட ஊற வச்ச புளிய நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்திருக்கிற எல்லாத்தையும் கையாலேயே இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கூட சேர்க்கணும், ஏன்னா குழம்பு நல்லா கொதிச்சு வத்தி வரும்போது கரெக்டா இருக்கும். இப்போ மண் சட்டியை அடுப்புல வச்சு மீடியம் டு ஹை ஃப்ளேம்ல கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வத்தி வந்திருக்கு. இப்போ இதுல ஒரு 4 மாங்காய் துண்டுகளை சேர்த்திருக்கேன். மாங்காய் துண்டுகளை அளவோட சேர்த்துக்கோங்க. அப்புறம் புளிப்பு அதிகமாயிரும். ஏற்கனவே நம்ம புளி தக்காளி எல்லாம் சேர்த்திருக்கிறதுனால பார்த்தே சேர்த்துக்கோங்க. இதோடையே மீன் தலைகளை மட்டும் இப்ப சேர்த்துக்கோங்க. குழம்புல உப்பு செக் பண்ணிட்டு தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இப்ப குழம்பு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருக்கு. இப்போ அடுப்ப சிம்முக்கு மாத்திட்டு மீதி இருக்கிற மீன் துண்டுகளை இதுல சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி மண் சட்டியை குலுக்கி விட்டீங்கன்னா மீன் எல்லாம் குழம்புல மூழ்கி நல்லா வெந்து வரும். இப்ப இத மூடி வச்சு கொதிக்க விடுவோம். இன்னொரு பக்கம் ஸ்டவ்ல தாளிப்புக்கு சின்ன கடாய் வச்சு கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். இதுல 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதோட 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இதோடையே 4 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் இப்ப சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே அரை தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்திருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதும் கடைசியா இதோட அரை டீஸ்பூனுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்து இந்த தாளிப்பை குழம்போட சேர்த்துடலாம். இப்போ குழம்பும் நல்லா கொதிச்சு மீன் துண்டுகளும் நல்லா வெந்து வந்திருக்கு. கடைசியா இதுல மல்லியில தூவி இறக்குனீங்கன்னா அட்டகாசமான meen kulambu ரெடி. பார்க்கவே குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்க ஃபீட்பேக்கை எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே Articook Tamil யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு ரெசிபியில பார்க்கலாம். நன்றி.